அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, புது வருஷத்தில் இப்போ இலங்கை இந்திய இராணுவத்தினால் கட்டின பாலத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். டித்வா புயலுக்கு பிறகு இந்திய இராணுவத்தால் போடப்பட்ட தற்போதைய பாலம் தான் இந்த பாலம். இந்த பாலம் வந்து இப்போ மழை டித்வா புயலுக்கு பிறகு மழை விட்டுட்டான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. எங்களோட சேனலுக்கு நல்ல வியூஸ் போகுது. மறக்காம எங்களோட சேனலை பா மறக்காம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வாங்க, இந்த பாலம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். உங்களை கிட்ட போய் காட்டுறேன். இந்திய இராணுவம் போட்ட பாலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வாங்க.
இந்த பாலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரந்தனுக்கும் முல்லைத்தீவுக்கும் போகிற வழியில் தான் இருக்குது. அதாவது முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் போகிற ஆட்களுக்கு தான் இந்த பாலம் சரியான கஷ்டமாக இருந்திருக்கும். மற்றது அங்கால கிளிநொச்சி வவுனியா போகிற ஆட்களுக்கு வேறு பாதைகளும் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணம் போகிறோண்டா இதால் மட்டும்தான் போகலாம். அப்போ இந்த பாலம் உடைஞ்சதால் சனங்கள் கூட பேர் கிளிநொச்சி போய்த்தான் போகணும். அதோட பரந்தனுக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையிலேயே நிறைய பாலங்கள் இருக்குது. சின்ன பாலங்கள், பெரிய பாலங்கள்னு நிறைய பாலங்கள் இருக்குது. அதோட ஏன் இந்த பாலத்தை கடந்து நாங்கள் இன்னொரு கண்டாவளை தர்மபுரம் வேறு சைட்லேயே ஒரு பாலம் உண்டு, வேலைப்பாடு நடந்து கொண்டு இருக்கோம். அதோட யூடியூப்லேயும் பார்த்து நான் கூட இந்தியாவிலையும் இப்படி பாலங்கள்லாம் இந்தியாவில் போட்டிருக்கு. நீங்களும் யூடியூப்பில் பார்த்தீங்களோ தெரியலை. வாங்க கிட்ட போய் பார்ப்போம் பாலம் என்ன மாதிரி இருக்குண்டு. சத்தமாக தான் கிடக்கு, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி ஓகேன்னு தான் சொல்லணும். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு பாலத்தை பாருங்கள்.
பாலம் எல்லாம் ஓகே தான் இருக்குது. ஆனால் பாலத்தில் சத்தமாக கிடக்கு. சரியான சத்தம் வந்து சும்மா நார்மலாக ஒரு முச்சக்கர வண்டியோ இல்லை மோட்டார் சைக்கிளோ போனால் சரியான சத்தமாக இருக்குது. பாருங்க, அதோட இதான் அந்த பாலம். இதால் போகிறது, மற்றது இந்த பக்கத்தால் வாரது பாருங்க. சத்தம் என்ன மாதிரி மோட்டார் சைக்கிள் தான் வருது பாருங்க, எப்படி சத்தமாக இருக்குது. வாங்க, இதால் அப்படியே போய் காட்டுறேன் இந்த பாலம் என்ன மாதிரி. இதால் அந்த பாதசாரிகள், அதாவது நடந்து போகிறார்கள், இதால் போகக்கூடிய மாதிரி தான் இந்த பாலத்தை செய்திருக்கிறோம். இது முதல் கயிறு கட்டியிருந்தது, அப்புறம் இப்போ கம்பி கட்டியிருக்கிறோம். இது அதால் இது நல்ல பாதுகாப்பாக இருக்குது. பாருங்க, கீழே எவ்வளோ பெரிய ஆழம் உண்டு. பெருமிதம் ஒன்றும் இல்லை. சத்தமாக இருக்குது, சரியான சத்தமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் பாலத்துக்கு மேலே தான் நிற்கிறோம். இது இந்த பாதசாரி கடவை, இதால் தான் நடந்து போகிறோம். இரவு நேரங்களில் இதால் பயணம் செய்கிறத நாங்கள் தடை தடை நிப்பாட்டணும். ஏன்னாண்டா அந்த அளவுக்கு பாதுகாப்பாண்டு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு இல்லையாண்டான்னு சொல்லணும். உண்மையிலேயே இந்திய இராணுவத்துக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ளணும். ஏனென்றால் பாலம் வந்து உண்மையிலேயே
பாருங்க எப்படி இருக்காண்டு. சரியான உயரம் இந்த பாலம். இந்த கம்பியை பிடிச்சு கொண்டு தான் போகணும். ஃபுல்லாக நல்லா நல்லா பேஸ்மெண்ட் பயமாக தான் இருக்கு இதால் போக. அதோட பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வந்து மினக்கட்டு இந்திய இராணுவம் வந்து நின்று நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமை கிட்ட செல்லு சென்றுட்டு இந்த பாலம் போடுறதுக்கு. ஒன்று பேர் பலகையெல்லாம் போட்டுருக்கு, நம்ம எல்லாம் போய் சொல்லி. மிக துயரமான சம்பவம் என்னன்னு சொன்னால் இந்த பாலத்தில் இங்கால பக்கம் பாருங்க, இங்கால பக்கம் இந்த பாலம் கட்டி ஒரு கிழமையில இங்கே ஒரு மரணம் ஒன்று நடந்தது. அதாவது ஒரு நபர் ஒரு ஆள் இதுக்குள்ள விழுந்து மரணிச்சிருக்கிறார். என்ற வந்து ஒரு துயரமான பைக் தான். எவ்வளோ சத்தம் என்று பாருங்க. நான் அதால் நடந்து வந்தேன். நான் அதே மாதிரி போகிறார்கள் இதாலையும் போகலாம். போகிற வாகனங்கள் இதால் போகிறது, வார வாகனங்கள் அதால் போயிடும். பார்த்துருப்பீங்க. சரியான சத்தமாக இருக்குது, வேறு மற்றபடி ஒன்றும் இல்லை. இது தற்காலிக பாலம் தான். ஆனால் இப்போ ஒரு நல்ல ஒரு பாலம் போடணும்னு தெரியல.
பாலத்தை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எவ்வளோ மழை பெய்தாலும் பாதுகாப்பாக தான் இருக்குது பாலம். இருந்தாலும் அந்த சத்தம் தான் கூட கிடக்கு. அதால் சும்மா பைக் போனால் என்ன, சைக்கிள் போனாலே சரியான சத்தமாக இருக்குது. டித்வா புயலோட இது மட்டும்தான் உடஞ்சாண்டு கேட்டிங்கன்னா இல்லை, இதோட நாயாட்டு பாலம்னு சொல்லி முல்லைத்தீவில் அந்த ரெண்டு பாலம் தான் பெருசாக விடப்பட்டது. ரெண்டு பாலமுமே போட்டுட்டு தான் சொல்லணும். பாருங்கள், சுற்றி வர வயல்வெளி. உண்மையிலேயே பார்க்க ஒரு அழகான இடம் இந்த இடம். அதோட பாருங்க, இது மட்டும்தான் இந்த பாலம் தான் உடைஞ்சிருக்கு. ஆனால் இதை விட நல்ல பெரிய பாலங்கள் எல்லாம் இருக்குது. அங்கால கண்டாவளை பாலம், மற்றது அங்கால தர்மபுரம், அதில் அந்த பாலம் எல்லாம் நல்ல பெரிய பாலங்கள். ஆனால் அது கூட இல்லை. இப்போ அந்த பாலங்களும் வேலை நடந்து கொண்டிருக்கு.
சரி, நாங்கள் இங்கேருந்து வலிக்கிட்டோம். டித்வா புயலுக்கு பிறகும் பொங்கலும் முடிஞ்சிட்டு ரெண்டாலும் காலநிலை சரியாண்டு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். நுவரெலியா பக்கம் எல்லாம் கடுமையான பனியால் நீங்கள் செய்திகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சரி, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதோ ஒரு தேவைக்காண்டி இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் மறக்காமல் ஸ்டெபின் பிளாக் சேனலை லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய்.